கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நீங்கள் உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது சொல்லும் கர்த்தர் சொல்லும்போது நம்ம கர்த்தர் திரும்பும்போது நம்ம வஸ்திரம் நம்முடைய ஒரு முழுமையான மாற்றத்தோடு கர்த்தர் வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். முழுமையான மாற்றம்னா நம்ம வந்து பாவம் செஞ்சிருப்போம், ஏதாவது குறைகள், ஆவிக்குரிய குறைகள் இருக்கும்போது, உலகத்தோடு ஒட்டி இருக்கும்போது கர்த்தர் வரும்போது நம்ம வந்து ஏதோ வெளிப்பிரகாரமாக நான் வந்து கர்த்தரை வந்துட்டேன், வெளி சட்டை கிழிச்சிட்டு வந்த மாதிரி வெளிப்பிரகாரமாக நான் வந்து மறந்து வந்துட்டேன், பாவத்து வெளியே வந்துட்டேன். அதை விட ஒரு இருதயமானது அந்த பாவங்கள்லேருந்து வெளியே வரணும். அதான் கர்த்தர் விரும்புறது. நம்மளோட இருதயத்தை கிழித்துட்டு வெளியே வரணுமா? இருதயமே நொறுங்குண்டு அந்த பாவத்துக்காக பாவத்தை நம்ம செஞ்சுட்டு வேகப்பட்டு திரும்ப வரணும். வெளியரங்கமான அடையாளத்தை விட இருதய திரும்ப கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா யோவேலில் சொல்லும்போது அநேக ஜனங்கள் திரும்புவதற்கு, இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்புவதற்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை இந்த வேலையிலுமே. ஆனால் அதுக்கு எதுக்கு திரும்ப வைக்கிறாருன்னா, கர்த்தர் திரும்பும்போது தான் அவங்க சமாதானம் ஜெயம் வந்து உலகத்துலேயும் ஆசீர்வாதம் வாழ்க்கை வருது. உலகத்துக்கும் அழைக்க மாட்டாங்க, ஒரு நேர்த்தியான சமாதானமான வாழ்க்கை கொடுக்கிறார். நம்ம இன்னைக்கு அநேக ஜெபங்கள் கேட்டு கேட்டுட்டே இருப்போம். ஜெபங்கள் கேட்கப்ப சில ஜெபம் கேட்கப்பட்டிருக்காம காலதாமதமாகிட்டு இருக்கலாம். அது காரணம் நம்மளாக கூட இருக்கலாம். நம்மளோட ஜெபம் கர்த்தரிடத்தில் வருவதற்கு தடையா நம்மளோட அக்கிரமங்கள் இருக்குமானால் ஒரு விசை கர்த்தர் திரும்புவோம், முழு இருதயத்தோடு திரும்புவோம். அது வெளியரங்கமான ஒரு மா ஏதோ பார்வைக்கு ஒரு பேருக்கு ஒரு மாற்றம் இல்லாமல் இருதய மாற்றம், முழுமையாக இருதயத்தை கிழித்து ஒரு முழுமையான ஒரு இருதய மாற்றத்தில் பெற கர்த்தரை அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக நம்மளோட பாவங்கள் எல்லாம் மன்னிப்பார். ஏன்னா அவருக்கு கிருபையுள்ள தேவன், மன்னிக்கிற தேவன், மன்னிப்பார். ஒரு புதிய வாழ்க்கை தருவார். சாட்சி உள்ள சமாதானம் உள்ள ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். உலகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.